சுகந்தி, செவ்வந்தி, செவ்வந்தி, இங்கால பாருங்க. வீடியோ கொஞ்சம் போஸ்ட் கொடுங்களேன். மோராவின் பார்வையிலே இன்று செவந்தி சோப்பி இஞ்சால பிஞ்சால இஞ்சால மேல ஏறவனா ஏறப்படாள் ஏறப்படாள் ஏற ஏறிட்டாள். ஏறி விட்டாள் யாரு ஒருவன் ஆடாதாரே. தனது காலை உணவை இன்று அதிகாலையில் சாப்பிடுவதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். மோரா மோராவின் பார்வை காணொளியில் தொடர் காணொளியிலிருந்து செவ்வந்தி காலை உணவை பெற்றுக் கொண்டிருக்கின்றாள். ஏதோ ஒரு உணவை அவள் தனக்காக எடுத்து சாப்பிடுவது வழக்கம். அந்த வகையில் இன்று மொறக்க மொறக்கென்று கடித்து சாப்பிடும் உணவு ஏதோ மிச்சம் மீதிகளை கொண்டு வந்து சாப்பிடுகிறாள். அவளுடைய நேரத்தில் இருக்கும் உணவை அவளுடைய இருப்பிடத்தில் இருந்து சாப்பிடுவதை நீங்கள் கவனிக்கலாம். எமது அன்பு இல்லத்திலிருந்து நேரலை ஒளிபரப்பாக நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்கள் அன்பு இல்லத்தில் அவள் அருகிலே சற்று கால் தவறினால் கீழே விழக்கூடிய சாத்தியக்கூறும் இருக்கிறது. சங்கவி, குந்தவி, கருப்பி குழுவினர் எங்கு சென்றார்களோ தெரியவில்லை. ஆனால் தனிமையிலே இவள் இன்று வந்து தனது காலை உணவை பெறுவதை நாங்கள் காணக்கூடிய இருக்கிறோம். இந்த மோரா தொடர் பார்வையிலே என்று அவளை உணவு காலை உணவை பெறுவதை நீங்கள் காணலாம். இன்று செவந்தியிலே ஆரம்பிக்கும் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையிலே அவர் உணவை உண்டு தனது வெளியிடத்துக்கு செல்வதை நீங்கள் தற்பொழுது காணக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.